இந்த ஒரு வார காலமாகவே பார்த்தீங்கன்னா தன்னுடைய இசைதான் பெரிது என்று இசைஞானி இளையராஜாவும், இல்லை இல்லை ஒரு பாடல் வெற்றி அடையுது அப்படின்னா அது காரணம் இசையும் பாடல் வரிகளும் சேர்ந்து தான் அப்படிங்கிறத கவிப்பேரரசு வைரமுத்தும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வலியுறுத்திருந்தாங்க. இந்த விஷயத்தில் வைரமுத்து சொன்னதுதான் நியாயம். இன்னும் சொல்ல போனால் பாடல் வரிகள் இல்லாமல் இசை கிடையாது, இசை இல்லாமல் பாடல் வரி கிடையாது, அதுதான் உண்மையும் கூட அப்படின்னு விஷயம் தெரிந்த பல பேர் அதற்கு ஆதரவு தெரிவிக்க, இளையராஜாவோட தம்பியான கங்கை அமரன் அதெல்லாம் முடியாது, இசைதான் பெருசு அப்படின்னு சொல்லி நம்ம வைரமுத்து அவர்களை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த விஷயம் கொஞ்சம் கூட அணையாம கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்க இந்த நேரத்தில் எந்தவித சர்ச்சையான பதிலையும் சொல்லாமல் இருக்கிற நம்ம இசைப்புயல் ar rahman அவர்கள் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்காரு. இதுதான் இப்போ வந்து பயங்கர ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம மறைந்த நடிகர் குமரிமுத்து சொன்ன பேசிய ஒரு வீடியோவை தன்னுடைய சோசியல் மீடியாவில் வந்து அவர் பகிர்ந்திருக்காரு. குமரிமுத்து அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு நாலடியார் பாடலை சுட்டி காட்டி ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அதாவது அதில் என்ன, யாம் நிறைய கற்றுவிட்டோம் என தன்னைத்தானே பெருமையாக யாரும் நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். அவ்வளவு பெரிய சூரியனை கையில் இருக்கும் குடை காத்து நிழல் கொடுக்கும். அதுபோல நிறைய படித்தவருக்கு கொஞ்சம் படித்தவர்கள் கூட அச்சாணியாக இருக்கிறார்கள். அதாவது நிறைய படித்தவர்களுக்கு கொஞ்சம் படித்தவர்கள் கூட அச்சாணியாக இருக்கிறார்கள், இல்லை என்றால் வண்டி ஓடாது அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான நாலடியார் வரி தான். அதாவது அவ்வளோ பெரிய சூரியனை கூட தன் கையில் இருக்க கொடையால் அந்த வெப்பத்தை வந்து நாம் வந்து தடுத்து நம்மை தற்காத்து கொள்ள முடியும். அதே மாதிரி எவ்வளோ பெரிய படிச்சவங்களா இருந்தாலும் ஒரு சில கொஞ்சம் படித்தவங்க கூட பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்து தான் நம்ம நடிகர் குமரிமுத்து சொல்லியிருக்காரு. இதை தான் நம்ம ar rahman அவர்கள் தன்னுடைய சோசியல் மீடியாவில் பகிர்ந்துக்காரு. இப்போ இதை பார்த்த நிறைய பேர் வந்து இளையராஜாவுக்கு ar rahman அவர்கள் தகுந்த பதிலடியை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டுறாங்க, சில பேர் விமர்சனம் பண்ணுறாங்க, இன்னும் சில பேர் இல்லப்பா இளையராஜா அவர் சொல்லவே இல்லை, வைரமுத்து தான் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான மீனிங்கையும் கொடுக்குறாங்க. அவர் உண்மையாலுமே அவர் வந்து விமர்சனம் பண்ணது வைரமுத்துவியா இல்லை இளையராஜாவா அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.